ஓம் சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஒரு காரியம் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும், அவ்வாறு நடப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். நாம் வெளியே ஒரு காரியத்தை வேண்டி ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஏதோ பண வரவு, ஏதோ ஒரு காரியத்துக்காக நாம் செல்கிறோம். அக்காரியம் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும். அதற்காக வீட்டில் இருந்து கிளம்பும் பொழுது ஒரு மஞ்சள் துண்டை, அதாவது விரலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் துண்டை சிறிதளவு நம் பைகளில் எடுத்துச் செல்லலாம். அல்லது சிறிய மஞ்சள் தூளை நம் பைகளில் எடுத்துச் செல்லலாம். அவ்வாறு செல்லும் பொழுது அந்த காரியம் நமக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. முடிந்தால் செய்து பாருங்கள். மேலும் நாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர்களுக்கு ராஜவசியமை என்ற மை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது எந்த வேளையிலும் நாம் பயன்படுத்தலாம். நமக்கு ஒரு காரியம் சித்தியாகும். மற்றும் கணவன் மனைவியிடையே குடும்ப பிரச்சனை, வியாபார வளர்ச்சி மற்றும் அனைத்து விதமான எந்திரங்கள் எழுதி கொடுக்கப்படும். எங்களை தொடர்பு கொள்ள எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் உங்களது பிறந்த தேதியையும் கிழமை, எந்த ஊரில் பிறந்தீர்கள் என்பதை அனுப்பவும். அதை ஆராய்ந்த பின்னர் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களை பதிவுகளை வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.